MGR இந்த மூன்றெழுத்து மந்திரத்தை உச்சரிக்காத மக்களே தமிழ்நாட்டில் கிடையாது. இன்னைக்கு MGRோட 37ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. MGRுடைய இழப்பு இன்னமும் தாங்கிக் கொள்ள முடியாத இழப்பாக தான் இருக்குது. மண்ணின் வித்தாய் பிறந்து மக்களின் சொத்தாய் மறைந்த புகழ் புரட்சி தலைவரையே சேரும். MGR அவர்கள் ஏன் இன்னும் மக்கள் மனசுல இருக்காரு, அப்படி என்ன நாட்டு மக்களுக்கு செஞ்சாரு, அதை பற்றிய முழு தகவலும் சொல்லியிருக்கேன். MGR அவர்கள் 1977 முதல் 1987 வரை தமிழக முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அவர் ஆட்சி காலத்தில் மக்களுக்கான திட்டங்கள் பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய இருக்கு. நாட்டு வளர்ச்சிக்காக MGR திட்டங்களை பற்றி சொல்றேன். இன்னமும் மக்கள் மத்தியில் பேசப்படுற திட்டம் சத்துணவு திட்டம். 1982ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி திருச்சி மாவட்டம் பாப்பாக்குறிச்சி கிராமத்தில் சத்துணவு திட்டத்தை தொடங்கி வைக்கிறார் MGR. 52,000 சத்துணவு கூடங்கள் மூலம் சுமார் 68 லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கப்பட்டது. இந்த சத்துணவு திட்டத்தினால 1987 வரைக்கும் 1,98,990 பேர் வேலைவாய்ப்பு பெற்றாங்க. இதுல 1,78,000 பேர் பெண்கள். இது மட்டும் இல்லைங்க, காவல்துறையினருக்கு அரசு குடியிருப்பு, அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு ஓய்வூதியம், பார்வையற்றோரை